ஒரு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பசங்க இங்கேருந்து இருந்து போய் நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் போய் வின் பண்ணிருக்காங்க அதுவும் இல்லாமல் குதிரைகளும் அவங்களை ட்ரெயின் பண்ணி அவ்வளோ ஒரு கனெக்ட் குதிரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரைடர்ஸ்கும் உள்ள அந்த கனெக்ட் எல்லாமே வந்து அவ்வளோ அழகா சொல்லிக் கொடுத்து இன்னைக்கு ஒரு ஒருத்தரும் அவ்வளோ கோல்டு மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னும் மென்மேலும் இந்த ஸ்போர்ட் வந்து வளரணும் அப்படின்றதான் என்னோட ஆசை தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணி பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அண்ட் மோர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கான்சன்ட்ரேஷனாக இருக்கட்டும் ஒரு டிசிப்ளினா இருக்கட்டும் இந்த ஒரு ஸ்போர்ட்ல வந்து பயங்கர கடைபிடிக்க முடியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எத்தனை பேர் இதை வின் பண்ணிருக்காங்க நம்ம அண்ட் சொன்ன மாதிரி என்னோட பசங்களும் இந்த ஸ்கூல்ல ரெண்டு வருஷமா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களும் இந்த மாதிரி போடியத்தில் அவங்களையும் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஸோ அண்ட் கங்கராச்சு ஆல் த வேர்ல்ட் லெவல்ல இன்னும் நிறைய சாதிக்கணும் அப்படின்றத என்னோட ஆக அண்ட் ஆல் த கோச்சஸ் அண்ட் ஆல் தி அதர்ஸ் ட்ரைனிங் ஒரு ஒருத்தரையும் ட்ரெயின் பண்ண விதமா இருக்கட்டும் எல்லாமே அவ்வளோ அழகா இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க நெஸ்பில் அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு ஒருத்தருக்கும் நின்ன இப்படி இருக்கணும் போஸ்டர் இப்படி பண்ணணும் இங்க நிக்கணும் அந்த என்ன ட்ரெஸ் வந்து அது அந்த டிசிப்ளின் தான் எங்க எப்படி குதிரையை எப்படி கண்ட்ரோல் பண்ணி எவ்வளோ அழகா அங்க கொண்டு போறாங்க அதுக்கான அந்த ஒரு ஒரு இது இருக்கும் இந்த இந்த டு அந்த எண்ட் எப்படி போறது அந்த விஷயம் எல்லாமே வச்சுதான் அந்த மார்க்ஸ் போடுவாங்க ஸோ அந்த குதிரையும் அந்த அளவுக்கு டிசிப்ளின்டா இருக்கணும் ரைடர்ஸும் அப்படி இருக்கணும் இருக்கணும் ஸோ அதுதான் இந்த ஸ்போர்ட்டோட மெயின் விஷயம் அண்ட் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் டு ஆல் தி ப்ரெஸ் ஏன்னா இது வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்றது ஒரு பெரிய ட்ரீம் அண்ட் அந்த ட்ரீமை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு கிஷோர் சார் ஏன்னா இங்க இருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது குதிரைங்க இருக்கீங்க எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு இவரோட இடத்துல இங்கேயே தங்கி இதை பண்ணிட்டு இருக்காரு ஐ திங்க் இட்ஸ் அ பேஷன் ஃபார் ஹெம் அண்ட் அவரோட பழைய பிக்சர்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன் அண்ட் வாட் வாட் டன் இஸ் ஒண்டர்ஃபுல் அண்ட் அவர் அந்த பேஷனை வந்து அவர் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாம் அதை கொண்டு போறாருன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் தேங்க்யூ சோ மச் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வனங்கான் படத்துக்கான ஒரு வரவேற்பு மிக அற்புதமா தமிழ் மக்கள் கொடுத்துருக்காங்க அதுக்கு முதல் நன்றி நடிப்புக்கும் அவ்வளோ பேரும் என்னை விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ அதெல்லாம் பாலாசருக்கு தான் போய் சேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நேரத்தில் இன்னும் கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்கு அடுத்தடுத்த படங்கள் இன்னும் பெருசா இன்னும் ஆடியன்ஸை கவர்ற கூடிய அளவுல ஒரு ஒரு கதையும் செலக்ட் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட குறிப்போல இருக்கு தேங்க்யூ